பொறுப்பாண்மையில் மேன்மை. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். யாத்திராகமம் ஒன்று இருபத்தி ஒன்று. யூதர்கள் பதவி வழியாக பெறும் அதிகாரம், குடும்ப பாரம்பரியமாக கிடைக்கும் அதிகாரம், சட்டத்தை ஆழ்ந்து கற்பதனால் வரும் அதிகாரம் என மூன்று முறைகளில் அதிகாரம் கிடைக்கும் என எண்ணினர். இன்றைய சூழலில் பதவியால் கிடைக்கும் அதிகாரம், அதிகாரத்தை பகிர்வதால் பெறும் அதிகாரம் என இரண்டு புரிதல்கள் உள்ளன. மொத்தத்தில் அதிகாரம் ஆளுமைக்கும் சேவைக்கும் பயன்படும் ஒன்று. அதிகாரம் என்ற சொல்லுக்கு எக்ஸூசியா என்ற கிரேக்க சொல் பயன்படுத்தப்படுகின்றது. யாத்திராகமம் ஒன்று பதினேழு முதல் இருபத்தி இரண்டு வரை உள்ள திருமறை பகுதியின்படி இஸ்ரேல் மக்கள் எகிப்தில் நீண்ட காலம் அடிமைகளாக வாழ்ந்ததால் அவர்கள் நாளுக்கு நாள் பலுகி பெருகி எண்ணிக்கையில் உயர்ந்தனர். இது கண்டு எகிப்தியர் அச்சம் கொண்டதால் இஸ்ரேல் மக்களின் பிள்ளை பேற்றின் போது ஆண் குழந்தைகளை கொன்றளிக்க பார்வோன் மன்னன் சிப்ரால் பூவால் எனும் மருத்துவச்சிகளுக்கு கட்டளையிட்டார். இஸ்ரேல் மக்களின் குழந்தை பிறப்பின் போது அக்குழந்தைகளை கொலை செய்ய பொறுப்பை பெற்ற மருத்துவ பெண்கள் மன்னனுக்கு கீழ்ப்படிவதா தேவனுக்கு பயப்படுவதா என்னும் நெருக்கடியில் தள்ளப்பட்டனர். மனிதருக்கு கீழ்ப்படிவதை விட தேவனுக்கு பயப்படுவதே நல்லது என தீர்மானித்து தாங்கள் பெற்ற அதிகாரத்தால் உயிர்களை அழிப்பதை விட காப்பதே உயர்ந்தது என எண்ணினர். இதனால் குழந்தைகளை உயிரோடு வாழவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் பிறக்கும்போது கொல்லாமல் விட்டு வைத்தனர். இது தாங்கள் பெற்ற அதிகாரத்தை அழிக்கும் பாதையிலிருந்து மாறி ஆக்கப்பூர்வமான சேவை மனப்பான்மையில் செயல்பட்டதை காட்டுகின்றது. அது கடவுள் பார்வையில் மேன்மையாக கருதப்பட்டது. கடவுள் இவர்களின் குடும்பத்தை தழைக்க செய்தார். மனிதர்களை அடக்கி ஆள்வதற்கும் ஆட்டுவிப்பதற்கும் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தாமல் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை உள்ளடக்கிய சேவை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள நம் அதிகாரத்தால் அடுத்து இருப்பவரிடம் அன்பு, பரிவு, தியாகம் போன்றவை வழியாக செயல்படுத்துவோம். ஜெபம். அனைத்து மக்களையும் சமநோக்கில் ஆளுகை செய்யும் கடவுளே, நாங்கள் பெற்ற அதிகாரத்தை கொண்டு அடக்கி ஆளாமல் அடுத்தவர் மேல் அன்பு காட்டி சேவை புரிய அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.